இறையேசுவில் பிரியமானவர்களே, நம்முடைய குலசேகரம் இறை மக்கள் எல்லாரும் இணைந்து நம்முடைய பாதுகாவலர் புனித அகஸ்தினாருக்கு விழா எடுத்து இன்றைய நாளிலே திருக்கொடியேற்றத்தோடு நம்முடைய மகிழ்ச்சியின் விழாவை நாம் ஆரம்பித்திருக்கின்றோம். வருகின்ற ஒவ்வொரு நாட்களும் இந்த திருவிழா நாட்கள் ஒவ்வொரு நாளும் வளமான நாட்களாக, இறை ஆசிரியர் கிடைக்கின்ற நாளாக இருக்க வேண்டும் என்று உங்களுக்காக ஜெபிக்கின்றோம், வாழ்த்துகின்றோம். இறை வேண்டல் என்ற ஒரு மைய சிந்தனையை அடிப்படையாக வைத்து, அதிலும் குறிப்பாக இந்த இறை வேண்டல் வழியாக நம்முடைய வாழ்வில் இறை நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு மைய சிந்தனையிலே இன்றைய நாளிலே இந்த ஆலயத்தில் சிந்திப்பதற்காக நாம் கூடி வந்திருக்கின்றோம். ஒரு தம்பதியினர் இருந்தார்கள். இந்த தம்பதியினர் ஒரு குழந்தை செல்வதற்காக காத்திருந்தார்கள். ஆண்டுகள் கடந்து கொண்டே போனது, இவர்களுக்கு குழந்தை செல்வம் இல்லை. பல ஆண்டுகள் காத்திருந்தார்கள், மருத்துவ சிகிச்சை எல்லாம் பெற்றார்கள். இருப்பினும் இவர்கள் எதிர்பார்த்த குடும்பத்தின் மகிழ்ச்சி இல்லாமல் போயிற்று. பல பேர் இவர்களிடத்திலே பல கேள்விகளை முன்வைத்தார்கள், பலவிதமான கருத்துக்களை சொன்னார்கள். குழந்தை செல்வம் வேண்டும் என்றால் நீங்கள் இப்படியெல்லாம் மருத்துவ சிகிச்சை பெறலாம் என்ற ஆலோசனைகளை கொடுத்தார்கள். அதுவும் உங்களுக்கு வாய்ப்பில்லை என்று சொன்னால் குழந்தைகளை தத்தெடுத்துக் கொள்ளலாம் என்றெல்லாம் கருத்து சொன்னார்கள். ஆனால் எப்படியாவது கடவுள் எங்களுக்கு ஒரு குழந்தை செல்வத்தை கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு இவர்கள் காலத்தை கடத்தி கொண்டிருந்தார்கள். ஜெபத்திலே அவர்கள் நிலைத்திருந்தார்கள். 13 ஆண்டுகள் கடந்து விட்டது.
இத்தனை ஆண்டுகள் கடந்து விட்டது, இனி குழந்தை செல்வதற்கான வாய்ப்பு இல்லை பலரும் சொன்னார்கள். இவருடைய உள்ளத்திலும் அந்த சிந்தனை வளர ஆரம்பித்தது, இனி நமக்கு குழந்தை கிடைக்காது. இந்த பெண்மணி அருகாமையில் இருந்த ஒரு மனவளர்ச்சி குன்றிய ஒரு இல்லத்திலே ஆசிரியராக பணி செய்து கொண்டிருக்கிறார். மனவளர்ச்சி இல்லாத பிள்ளைகளை கவனிப்பதும், அவர்களுக்கு பாடத்தை சொல்லிக் கொடுப்பதும், எழுத்தறிவிப்பதும், இவரோடு பல ஆசிரியர்கள் அந்த பள்ளியிலே பணியாற்றி கொண்டிருந்தார்கள். எல்லாருக்கும் இவருடைய பிரச்சனை தெரியும். ஒரு முறை அங்கிருந்த பணியாளர்கள் எல்லோரும் சேர்ந்து சொல்லுகிறார்கள், இனி நாளையிலிருந்து நம்முடைய இந்த பள்ளியிலே காலையில் கூடி வந்து நாம் ஜெபிக்கின்ற போது நம்மோடு பணி செய்யக்கூடிய நம்முடைய சகோதரிய பெயரை சொல்லி அவருக்கு ஆண்டவர் குழந்தை செல்வத்தை கொடுக்க வேண்டும் என்ற கருத்துக்காக நம்முடைய ஜெபத்தில் தினந்தோறும் அவரை நினைத்து ஜெபிப்பது என்று ஒரு முடிவு செய்தார்கள். அந்த அடிப்படையிலே மறுநாள் காலையிலே அலுவலகத்திலே பணியாளர்கள் எல்லாம் கூடி வந்த போது அவர்களுடைய இயல்பான ஜெபத்தை அவர்கள் அங்கே செய்கின்ற போது இந்த சிறப்பு ஜெபத்தையும் முன்வைத்தார்கள். இந்த ஆசிரியருடைய பெயரை சொல்லி, ஆண்டவரே இவர்களுடைய வாழ்க்கையிலே எதிர்பார்க்கின்ற குழந்தை செல்வத்தை கொடும் என்ற ஜெபத்தையும் முன்வைத்து ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். ஒரு வகையிலே அவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த பெண்மணிக்கும் என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. எனக்காக, என்னுடைய குடும்பத்திற்காக, என்னுடைய கவலையை போக்குவதற்காக என்னோடு இணைந்து பணி செய்கின்ற எல்லாரும் சேர்ந்து ஜெபிக்கிறார்கள் என்ற ஒரு மகிழ்ச்சி இவருடைய உள்ளத்திலே இருந்து கொண்டே இருந்தது. மாதங்கள் கடந்தது, ஓராண்டு முடிந்தது, 2 ஆண்டு கடந்தது, 3 ஆண்டுகள் கடந்தது. இந்த பெண்மணி 3 ஆண்டுகளுக்கு பிறகு சக பணியாளரிடத்தில் வந்து சொன்னார், நான் தாய்மை பேறு அடைந்திருக்கிறேன் என்று சொன்னார். அருமையானவர்களே, அடுத்த 13 ஆண்டுகள் ஏற்கனவே குழந்தை இல்லை. அடுத்து இவர்கள் கூட இருக்கின்ற எல்லோருமே இணைந்து ஒரே மனிதருக்காக ஜெபிக்கிறார்கள். கடைசியில் 3 ஆண்டுகளுக்கு பிறகு, அப்படின்னா திருமணமாகி 16 ஆண்டுகளுக்கு பிறகு அவருக்கு ஆண்டவர் ஒரு குழந்தை செல்வத்தை கொடுக்கிறார். மத்தேயு நற்செய்தி 18வது அதிகாரம் தெளிவாக சொல்லுகிறது, உங்களுள் இருவர் மண்ணுலகிலே கருத்தொருமித்து நீங்கள் விண்ணுலகில் இருக்கிற தந்தையை நோக்கி வேண்டுவீர்கள் என்று சொன்னால் கடவுள் அவர்களது குரலை கேட்பார், அவர்களது விண்ணப்பங்களுக்கு அவர் செவிமடுப்பார், அவருடைய தேவைகளை நிறைவேற்றுவார் என்று ஆண்டவர் அழகாக சொல்லுகிறார்.
மண்ணுலகில் இருக்கின்றவர்கள் எங்கே இருவர் அல்லது மூவர் அல்லது அதற்கு மேல் கருத்து ஒருமித்து அவர்கள் ஜெபிக்கிறார்களோ அவருடைய ஜெபங்களை கேட்டு விண்ணுலகில் இருக்கின்ற தந்தை அவர்களுக்கு அருள் வழங்குகிறார் என்பது இறைவாக்காக இருக்கின்றது. விவிலியத்திலே பார்க்கின்றோம், ஒரு முடக்குவாதமற்ற மனிதன் அங்கே நோயினால் கஷ்டப்படுகிறான். அவனுக்கு நலமளிப்பதற்கு யாருமே இல்லை, முன்வரவில்லை. முடக்குவாதத்தால் படுத்து கிடக்கிறான். இந்த முடக்குவாதமுற்ற மனிதனை 4 பேர் கட்டிலே தூக்கி வைத்து சுமந்து கொண்டு இயேசுவிடத்திலே வருகிறார்கள். இயேசு வீட்டிற்குள்ளே அங்கே சீடர்களோடு இருந்து போதித்துக் கொண்டிருக்கிறார். இந்த முடக்குவாதமுற்ற மனிதனை கட்டிலே சுமந்து வந்து இந்த வீட்டுக்குள்ளே செல்ல முடியவில்லை, கூட்டம் அதிகமாக இருக்கிறது. வீட்டு கூரை மேல் ஏறி கூரையை பிரித்து உடைப்புண்டாக்கி இவனை கட்டிலோடு உள்ளே இறக்குகிறார்கள். அருமையானவர்களே, ஒரு மனிதன் நலம் பெற வேண்டும் என்பதற்காக இங்கே 4 பேர் கருத்து ஒருமித்து ஒரே சிந்தனையோடு அந்த மனிதனை கட்டிலே தூக்கி வைத்து இயேசுவிடத்திலே கூட்டி வருகிறார்கள். காரணம் என்ன? நாம் இணைந்து இவனுக்காக முயற்சி எடுக்கின்ற போது, நாம் இணைந்து இந்த மனிதனுக்காக ஜெபிக்கின்ற போது கட்டாயம் கடவுள் இவனுக்கு நலம் கொடுப்பார் என்ற ஒரு சிந்தனையோடு ஒருவனுக்காக, ஒருவனுடைய நோய் போக்குவதற்காக இந்த முடக்குவாதமற்ற மனிதனுக்காக சில மனிதர்கள் சேர்ந்து வருகிறார்கள், ஜெபிக்கிறார்கள், முயற்சி எடுக்கிறார்கள், அவனை சுமந்து வருகிறார்கள், இயேசுவின் காலடியிலே கொண்டு சேர்க்கிறார்கள். முடக்குவாதமற்றவன் நலம் பெற்று செல்லுகின்றான். திருத்தூதர் பணி 2வது அதிகாரத்திலே வாசிக்கின்றோமே, நம்முடைய தொடக்க கால கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை முறை நமக்கு தெளிவாக தெரிகின்றது. தொடக்க கால கிறிஸ்தவர்கள் ஒரே குடும்பத்திலே கூடி வருகிறார்கள். ஆண்டவர் இயேசுடைய பெயரால் அங்கே எல்லோருமாய் இணைந்து வருகிறார்கள், கூடி வருகிறார்கள், கூடி ஜெபித்தார்கள், கூடி பகிர்ந்தார்கள். இன்றைய மைய சிந்தனை இறை வேண்டலையும் இறை நம்பிக்கையும் அடிப்படையாக கொண்ட சிந்தனையாக இருக்கிறது. நான் சொன்ன இந்த கருத்துக்கள் அனைத்துமே இறை வேண்டலை அடிப்படையாக வைத்து அந்த இறை வேண்டலுக்கு ஆண்டவர் செவிமடுத்து அவர்களை நலன்களால் நிரப்பினார் என்ற ஒரு கருத்தினை இந்த நிகழ்வுகள் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. குழந்தை செல்வம் இல்லாத அந்த பெண்மணிக்காக ஆக பல பேர் இணைந்து ஜெபிக்கிறார்கள். இறை நம்பிக்கை, இறை வேண்டல் அதிகமாக அவர்களிடத்திலே இருக்கிறது. ஒரு முடக்குவாதமுற்ற நடக்க முடியாத ஒரு மனிதனுக்காக பல பேர் சேர்ந்து வந்து ஆண்டவரிடத்திலே ஜெபிக்கிறார்கள்.
எல்லா ஆண்டவர் இயேசுவை ஆண்டவராக ஏற்றுக்கொண்ட எல்லா மனிதர்களும் தொடக்க காலத்திலே ஒரே இடத்திலே சேர்ந்து வந்து ஜெபிக்கிறார்கள். இதுதான் நம்முடைய கிறிஸ்தவத்திலே இறை வேண்டலுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய தன்மைகள். இறை வேண்டல் என்று சொன்னால் ஒருவர் எனக்காக மட்டுமல்ல, ஒருவர் மற்றவர்களுக்காகவும் இணைந்து கூடி ஜெபிப்பது. ஆகவே தான் திருப்பலிலே வருகின்ற போது கூட நாம் மற்றவருக்காக ஜெபிக்கிறோம். இந்த நம்பிக்கையாளர்கள் மன்றாட்டுகளை சொல்லுகின்ற போது நாட்டை ஆள்வோருக்காக அல்லது ஏதாவது பிரச்சனைகளிலே இருப்பவர்களுக்காக, நம்முடைய குடும்பத்திற்காக, நம்முடைய திருத்தூது கழகங்களுக்காக என்றெல்லாம் நம்முடைய விண்ணப்பங்களை முன்வைக்கிறோம். நம்முடைய தாயாம் திருஅவை நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம், இறை வேண்டலில் எல்லோரும் நிலைத்திருக்க வேண்டும். அந்த இறை வேண்டல் எல்லாருக்காகவும் இருக்க வேண்டும். ஒருவர் மற்றவருக்காக ஜெபிக்க வேண்டும் என்ற ஒரு இறைவேண்டல் சிந்தனையை நமக்கு தருகிறது. இந்த இறைவேண்டல் சிந்தனை தான் ஒரு நம்பிக்கையுள்ள சமூகத்தை இந்த உலகத்திலே திருஅவையிலே உருவாக்கி கொடுக்கிறது. நம்முடைய திருஅவையிலே நம்பிக்கையாளர் கூடி வந்து ஜெபிக்கின்ற நம்முடைய இறைமக்கள் சமூகமாக இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை இயேசுவின் பேரால் உருவாக்கி தருகிறது எல்லாமே இந்த இறை வேண்டலும் இறை நம்பிக்கையும். நம்பிக்கையில தான் நம்ம கூடி வருகிறோம். இந்த நம்பிக்கையில தான் நம்முடைய ஆலயத்திற்கெல்லாம் நாம் சேர்ந்து வருகிறோம். நம்பிக்கை தளராமல் நம்முடைய வாழ்விலே இருப்பதற்கான வழிமுறைகளை திரு அவை ஒவ்வொரு போதனைகளிலும் நமக்கு சொல்லித் தருகிறது. இன்னொரு குடும்பம், இந்த குடும்பத்தில் இந்த தம்பதியினருக்கும் குழந்தை இல்லை. ஏறத்தாழ இவர்களுக்கு 10 ஆண்டுகள் பிள்ளைகள் இல்லை. கடைசியில் ஒரு பிள்ளை கிடைக்கிறது. அழகான ஒரு பெண் குழந்தை கிடைக்கிறது. அளவில்லாத சந்தோஷம். பிள்ளை இல்லாத இந்த குடும்பத்திலே கடவுள் எங்களுக்கு ஒரு பிள்ளை கொடுத்தார் என்பதற்காக கூடி மகிழ்ந்தார்கள். எல்லா குடும்பத்தையர் எல்லாரையும் கூட்டி வைத்து சமைத்து உணவு கொடுத்தார்கள். சந்தோஷம் அவருடைய வாழ்க்கையிலே மேலோங்கி இருந்தது. இந்த பிள்ளை வளர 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 இந்த பிள்ளையை நல்ல முறையிலே சீராட்டி அலங்கரித்து இந்த குடும்பத்துடைய தவப்புதல்வியாக இந்த பிள்ளை வளர்ந்து கொண்டே இருந்தது. பள்ளி படிப்பு, அது அடுத்தடுத்த படிப்புகளை எல்லாம் பிள்ளை படித்து வளர்கிறது. ஏறத்தாழ 8ஆம் வகுப்பு முடிக்கின்ற போது பிள்ளை நோய்வாய்ப்படுகிறது. மருத்துவமனைக்கு கொண்டு செல்கிறார்கள். மருத்துவமனையிலே அவர்கள் மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த சிறுமிக்கு இதயத்திலே நோய் இருக்கிறது, ஆகவே நீங்கள் தொடர்ந்து சிகிச்சை பெற வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். சிகிச்சை ஆரம்பிக்கிறார்கள். பள்ளிக்கும் செல்கிறாள் சிறுமி. அதே நேரத்திலே அவர்களுக்கான சிகிச்சையும் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நோய் பலவிதமான நோய்களை அந்த சிறுமிக்கு உருவாக்குகிறது. பள்ளி படிப்பு தொடர்கிறது. ஏறத்தாழ 12ஆம் வகுப்பு படித்து முடித்து கல்லூரியிலே காலடி எடுத்து வைத்தாள். நோய்வாய்ப்பட்டால் மருத்துவமனையிலே கொண்டு சென்றார்கள். இந்த கல்லூரியிலே காலடி எடுத்து வைத்த 18 வயதான இந்த சிறுமி காலம் சென்று விட்டாள், இறந்து போகிறாள்.
இந்த குடும்பம் வேதனையிலே மூழ்கி விடுகிறது. குழந்தை இல்லாத இந்த குடும்பத்திலே கடவுள் என்னுடைய ஜெபத்தை கேட்டு ஒரு குழந்தையை கொடுத்தார். பல ஆண்டுகள் கடந்து கொடுத்தார். அதை நோயோடு தந்தார். என்னுடைய குடும்பத்தில் எல்லாம் இந்த பிள்ளை ஒரு செல்ல பிள்ளையாகவே வளர்ந்தது. எல்லோரும் எல்லா விதமான உடைகளை வாங்கி கொடுத்தார்கள். ஒரு திருவிழா வீடு என்று சொன்னால் இந்த பிள்ளையினுடைய சிரிப்பொலிதான் அதிகமாக இருந்தது. கடவுள் 18 வயதிலே தன்னுடைய பிள்ளையை எடுத்துக் கொண்டார். பாருங்கள், இந்த பெண்மணி, இந்த குடும்பத்தில் இருந்த இந்த பிள்ளையினுடைய தாய் தந்தை வீட்டை பூட்டிக் கொண்டு வீட்டுக்குள்ளே முடமாகி போனார்கள். இனி வெளியிலே நடக்கக்கூடாது என்று நினைத்தார்கள். ஆனால் நடந்தது என்னவென்று சொன்னால், பிள்ளை இறந்து ஒரு 15க்கு திருப்பலி எல்லாம் அவர்கள் அந்த கொண்டாட்டங்களை எல்லாம் முடித்த பிறகு இந்த தாயும் இந்த தந்தையும் ஆலயத்திற்கு வந்தார்கள், ஜெபித்தார்கள். தொடர்ந்து தன்னுடைய ஆலயத்திலே எல்லா நிகழ்வுகளிலும் பழையது போல செயல்பட ஆரம்பித்தார்கள். குடும்பத்தில் இருந்தவர்கள் இவர் இந்த தம்பதியினரை பார்த்து சொன்னார்கள், உங்களுக்கு எல்லாம் வேற வேலை இல்லை, ஆண்டவர் ஒருவர் இருந்திருந்தால் உங்களது குடும்பத்திற்கு இப்படிப்பட்ட ஒரு சோதனை வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே ஆலயத்துக்கு போங்க, வாங்க, பழையது போல சபைக்கு போறீங்க, மறைக்கல்விக்கு போறீங்க, பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறீங்க, ஒரு நிகழ்ச்சியை பொறுப்படுத்த செய்றீங்க. இப்படியெல்லாம் இருந்த உங்களுடைய வாழ்க்கையிலே கடவுள் இப்படியா சோதனை தர வேண்டும். ஆகவே நீங்கள் ஆலயத்திற்கு போனாலும் போனமா வந்தமா என்று இருங்கள் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் இவர்கள் சொன்னதெல்லாம் நம்முடைய கையில எதுவுமே கிடையாது, கடவுள் இருக்கிறார், கடவுள் கொடுத்தார், கடவுள் எடுத்தார், இதிலே நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? ஆனால் 18 ஆண்டுகள் கடவுள் என்னுடைய பிள்ளையோடு மகிழ்ந்திருப்பதற்கான ஒரு வாய்ப்பை கொடுத்தார். அதை சொல்லி பெருமைப்படுகிறேன். அதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். 18 ஆண்டுகள் எனக்கு பிள்ளை இல்லை என்ற இந்த சமூகத்துடைய அவலத்தை கலைத்து ஆண்டவர் எனக்கு குழந்தையை கொடுத்து அந்த குழந்தையோடு 18 ஆண்டுகள் நான் மகிழ்ந்திருப்பதற்கான வாய்ப்பை கடவுள் எனக்கு கொடுத்தார். ஆகவே அந்த 18 ஆண்டுகளுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். ஒருவேளை எனக்கு குழந்தையை ஆண்டவர் தராமல் இருந்திருந்தால் இந்த 18 ஆண்டுகளும் எனக்கு சோகமாகவே இருந்திருக்கும் அல்லவா என்று சொன்னார். விவிலியத்திலே யோபு இறைவாக்கனுடைய வாழ்வு நமக்கு தெரியும். அந்த யோபுனுடைய வாழ்வை எடுத்து படிக்கின்ற போது இந்த யோபு தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு நீதிமானாக இருக்கிறார். இந்த நான் சொன்ன அந்த நிகழ்ச்சியிலே வந்த பெண்மணி தன்னுடைய ஆலயத்தில் வரக்கூடிய எல்லாவற்றிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு ஜெபித்த ஒரு பெண்மணி. யோபு கடவுள் பயத்தோடு வாழ்ந்த ஒரு மனிதர், நேர்மையாளர், நீதிமான் என்றெல்லாம் அவர் இறை பக்திக்கு இலக்கணமாக இருந்த யோபனுடைய வாழ்க்கையிலே பாருங்கள், பிரச்சனை வருகிறது. ஆண்டவர் சோதிக்கிறார். அவருடைய எல்லா நிலபுலன்களும் எல்லாம் போய்விடுகிறது. கால்நடைகள் செத்து மடிகின்றன. தன்னுடைய புதல்வர்கள் இறந்து போகிறார்கள். தன்னுடைய சொந்த பந்தம் எல்லாம் போயிற்று. இப்போது மனைவி உட்பட குடும்பத்தார் எல்லோரும் சொன்னார்கள், நண்பர்களும் சொன்னார்கள், நீ நம்புகின்ற கடவுளை மறுதலித்து விடு, நீ நம்புகின்ற கடவுளை உதறிவிடு, நீ நம்புகின்ற கடவுளை விட்டு நாங்கள் சொல்லக்கூடிய கடவுளை வழிபடுவதற்கு நீ வா என்று சொன்னார்கள். ஆனால் யோபு சொன்னார், கடவுள் கொடுத்தார், கடவுள் எடுத்தார். கடவுள் கொடுப்பதற்கும் கொடுத்ததை எடுப்பதற்கும் அந்த கடவுளுக்கு உரிமை இருக்கிறது என்று சொன்னார். அருமையானவர்களே, இதுதான் ஆண்டவர் மீது நாம் வைக்கக்கூடிய இறை நம்பிக்கையும் அந்த நம்பிக்கையிலே வாழுகின்ற வாழ்க்கையும். எனக்கு நான் எதிர்பார்க்கிறேன் கிடைக்கல என்று சொன்னால், இன்னைக்கு நம்முடைய பங்கு சமூகங்களை எடுத்து பாருங்க. அன்பியத்துக்கு போறோம், சபைகளுக்கு போறோம், நல்லா செயல்படுறோம். ஆனா கடைசியில நாம கேட்கிற ஒண்ணு நமக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னா அன்பியத்துக்கு போறோம், நிறுத்துறோம், ஆலயத்துக்கு வருவோம், நிறுத்திக் கொள்கிறோம். அல்லது ஊர்ல ஒரு பிரச்சனை சொன்னா ஆலய வழிபாடுகள் இருந்து பின்வாங்கிக் கொள்கிறோம், வேற இடங்களுக்கு போகிறோம். இதுதான். ஆனால் யோபு என்ற மாமனிதர் அழகாக சொல்லுகிறார், இந்த உலகத்திலே கடவுள் நமக்கு எல்லாவற்றையும் நிறைவாக தருகிறார். அந்த கடவுள் நம்மிடமிருந்து எடுப்பதற்கு அவருக்கு உரிமை இருக்கிறது என்று சொன்னார். 2024 இந்த ஆண்டு மே மாதம் 1ஆம் தேதி திருத்தந்தை அவர்கள் ரோமாபுரியிலே அந்த வழிபாடை நிகழ்த்துகின்ற போது, இறை மக்களை சந்திக்கின்ற போது, அந்த சந்திப்பின் போது ஒரு மறையுரையாற்றுகிறார். இப்போது 2 மாதங்களுக்கு முன்பு மே மாதம் 1ஆம் தேதி இந்த திருத்தந்தை அவர்களுக்கு மறையுரை ஆற்றுகின்ற போது, அந்த மறையுரையின் போது அவர் சுட்டிக்காட்டிய நிகழ்வு என்னவென்று சொன்னால், ஆபிரகாமை சுட்டி காட்டுகிறார். ஆபிரகாமை எதற்கு அவர் சுட்டி காட்டுகிறார் என்று சொன்னால், இந்த ஆபிரகாம் கடவுளோடு உரையாடுகிறார். கடவுள் மீது நம்பிக்கை கொண்ட ஒரு மனிதராக இருக்கிறார். எப்படிப்பட்ட நம்பிக்கை என்று சொன்னால், கடவுள் இந்த ஆபிரகாமை பார்த்து நீ இந்த இடத்திற்கு போ என்று சொன்னால் போகிறார். தன்னுடைய மகனை எனக்கு பலியிடு என்று சொன்னால் பலியிடுவதற்காக செல்லுகிறார். இந்த மலைக்கு உன்னுடைய மகனை அழைத்து போ என்று சொன்னால் அழைத்து போகிறார். தன்னுடைய கண்காணாத இடத்திற்கு, எந்த இடம் என்று தெரியாது, ஆனால் அந்த இடத்திற்கு போ என்று சொல்லுகின்ற போது கடவுள் மீது பாரத்தை வைத்துக் கொண்டு தன்னுடைய மகனை பலியிடுவதற்காக அழைத்து செல்லுகிறார் ஆபிரகாம். கத்தோலிக்க திரு அவையிலே ஒவ்வொரு இறை மக்களுக்கும் இப்படிப்பட்ட ஆழமான இறை நம்பிக்கை இருக்க வேண்டும் என்று திருத்தந்தை சொல்லுகிறார். திருத்தந்தை எல்லா மக்களுக்குமான மறையுரையிலே இந்த சிந்தனையை கொடுத்தார். அந்த ஆபிரகாமுக்கு இருந்த நம்பிக்கை கண்ணால் காணாததாக இருந்தாலும், பார்க்க முடியாததாக இருந்தாலும், சிந்திக்க முடியாத ஒன்றாக இருந்தாலும், கடவுளுடைய நம்பிக்கை இது என்று சொன்னால், கடவுளுடைய விருப்பம் இது என்று சொன்னால் அதை செய்வது. இரண்டாவது, அன்னை மரியாவை எடுத்து சொன்னார். அன்னை மரியா தன்னுடைய விருப்பம் அல்ல, ஆண்டவருடைய விருப்பம், ஆண்டவருடைய சித்தம் இதுவே என்று சொன்னால், ஆண்டவரே நான் உமக்கு அடிமை என்று சொன்னார். இந்த ஆபிரகாமையும் அன்னை மரியாவையும் இந்த நம்முடைய திருத்தந்தை அவர்கள் நம்முடைய திருஅவைக்கு எடுத்துக்காட்டாக தன்னுடைய மறையுரை போதனையிலே சொல்லி, நீங்கள் அனைவருமே இறை நம்பிக்கையில் நிலைத்திருக்க வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை படைத்தார். இப்படி நீங்கள் இறை வேண்டுதலில் நிலைத்திருந்தால், இறை நம்பிக்கையோடு நீங்கள் வாழ்வீர்கள் என்று சொன்னால், அந்த நம்பிக்கை நிறைந்த வாழ்வு பிறரன்பு செயலுக்கு இட்டுச் செல்லும். நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்வீர்கள், குடும்பத்திலே ஒற்றுமை இருக்கும், குடும்பத்திலே விட்டுக் கொடுப்பீர்கள், எல்லாரையும் ஏற்றுக்கொள்வீர்கள், குடும்பத்திலே மன்னிப்பீர்கள். இந்த பண்புகள் ஒரு குடும்பத்திலே திருஅவையில் இருக்க வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் இறை வேண்டலில் நிலைத்திருந்து இறை நம்பிக்கைக்குரியவர்களாக இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்று திருத்தந்தை நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். இந்த விழாவை கொண்டாடக்கூடிய நாமும் நம்முடைய பாதுகாவலர் புனித அகஸ்தியருடைய வாழ்க்கையை நினைத்து பார்க்கிறோம். இந்த அகஸ்தியருடைய வாழ்வு தொடக்க காலத்திலே தன்னுடைய தாய்க்கு, தன்னுடைய தாயினுடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்டதாக இருக்கிறது. அளவு கடந்த ஜெபம், அளவு கடந்த இறை நம்பிக்கை இது தன்னுடைய தாய் மோனிகாவிடத்திலே இருக்கிறது. ஆனால் அதற்கு எதிர்பதம் மகனிடத்திலே இருக்கிறது. தாறுமாறான வாழ்க்கை, தாறுமாறான வாழ்வு, நான் நினைப்பது போல இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம். ஆனால் அந்த தாய் மகனுக்காக ஜெபிக்கிறார். பல மாதங்கள் பல ஆண்டுகள் ஜெபிக்கிறார். கடவுள் செவிசாய்த்தார். தன்னுடைய மகனை மனமாற்றம் பெறச் செய்கிறார். அவரை திருநிலைக்கு உயர்த்துகிறார். திரு அவையிலே புனித நிலைக்கு உயர்த்துகின்ற அளவுக்கு ஆண்டவர் பெரிய பெரிய அதிசயங்களை செய்கின்றவராக மாறுகிறார். இந்த தாய்க்கு இருந்த அளவில்லாத நம்பிக்கை, என்னுடைய மகன் நான் விரும்புகின்ற வழியிலே இல்லாமல் இருந்தாலும் கூட அவனை நல்ல பாதைக்கு அழைத்து வரக்கூடிய சக்தி ஆண்டவருக்கு உண்டு என்று நம்புகின்ற நம்பிக்கையும், அந்த நம்பிக்கை அடிப்படையிலே நாம் செய்கின்ற இறை வேண்டலும் நம்முடைய வாழ்வுக்கு அழகை சேர்க்கும். நம்முடைய இந்த தல திருச்சபையிலே நாம் கொண்டாடுகின்ற இந்த விழா நம்முடைய பாதுகாவலுடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை கொண்டிருந்தது போல நம்முடைய வாழ்விலே நிறை மகிழ்ச்சியை இறைவேண்டல் வழியாக தரட்டும் என்று ஜெபிப்போம். ஆமென்.